Sandakozhi serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எல்லாரும் வந்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே மகா வந்துட்டு காரை விட்டு இறங்குனதுமே ஓடி போய் கார் டோரை வந்து ஓப்பன் பண்ணி விடுறாங்க. உடனே நந்தினி வந்து யோசிக்கிறாங்க, என்ன இவ தானாக வந்து டோரை ஓப்பன் பண்ணி விடுறா, ஏதோ பிளான் பண்ணியிருக்கா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு கிருபா கிட்ட வந்து சொல்கிறாங்க. அதான் அவளே டோரை ஓப்பன் பண்ணி விடுறாள், எல்லாம் நல்ல சகுனம்தான், வலது கால் வச்சு இறங்கு அப்படின்னு சொன்னதுமே எல்லாரும் வந்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் உள்ளே வந்து போகிறாங்க. அப்போது மகா வந்துட்டு நீங்கள் எல்லாரும் இங்கேயே வெயிட் பண்ணுங்க, நான் போயிட்டு ரெஜிஸ்டர் கிட்ட பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல, அப்போது நந்தினி வந்துட்டு இரு நானும் வரேன் அப்படின்னு கூட போகிறாங்க. அப்போது மகாவை எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. நந்தினி தான் ரெஜிஸ்டர் கிட்ட பேசுகிறாங்க. சார் இந்த மாதிரி ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணணும் அப்படின்னு சொன்னதுமே ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை சார் இப்போ தான் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னதுமே என்னம்மா நினச்சிட்டு இருக்கீங்க, சினிமாவில் பார்த்துட்டு அப்படியே வந்துடுவீங்களா நீங்கள்? இது என்ன கல்யாண சத்திரமா, இது கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு? இது ஒன்றும் கல்யாணம் பண்ணி வைக்கிற இடம் கிடையாது, ஏற்கனவே ஆன கல்யாணத்துக்கு இங்கே பதிவு பண்ணுற இடம். முதல்ல போயிட்டு ஏதாவது ஒரு கோவிலில் கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இங்கே வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சார் இப்போ என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்க, வெளியில் வக்கீல் இருப்பாங்க, அவங்க கிட்ட கேளுங்க என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது உடனே வந்து வக்கீலுக்கு வந்து நந்தினி வந்து கால் பண்ணுறாங்க. பக்கத்தில் மகா இருப்பாங்க. மகா நந்தினி கிட்ட வந்து சொல்கிறாங்க, ஹலோ என்ன பண்ணுறீங்க, வைங்க கால் பண்ணாதீங்க நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி, சார் நீங்கள் கேட்ட எல்லா டாக்குமெண்ட்ஸும் எங்ககிட்ட இருக்குது, கோவிலில் கல்யாணம் நடந்த ரசீது, அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லா ஐடி ப்ரூஃபும் எங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா அவங்க வந்துட்டு டோக்கனை வந்து கொடுக்குறாங்க. எப்படியும் வந்துட்டு ஒரு மணி நேரம் ஆகிடும் அப்படின்னு சொல்லி கொடுத்து அனுப்புகிறாங்க. இதனால எல்லாரும் வந்து வெளியில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ விக்ரம் வந்துட்டு நாம் எதுக்காக ஒன் ஹவர் இங்கே வெயிட் பண்ணணும், பேசாமல் வீட்டுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் தேவையில்லை, ஒன் ஹவர் தானே வெயிட் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு வந்துட்டு எல்லாரும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஜோதிக்கு ஒரு பக்கம் ரொம்ப குழப்பமா இருக்கு. இவ எதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கா, இவளே எல்லாத்தையுமே பண்றாளே, இவ வாழ்க்கையை இவளே கெடுத்துப்பா போல இருக்கே அப்படின்லாம் யோசிச்சுக்கிட்டு மகாவை தனியாக கூட்டிட்டு வந்து உன் பிளான் தான் என்ன, எதுக்காக இதெல்லாம் பண்ற, ஏண்டி உன் வாழ்க்கையை நீயே கெடுத்துக்கிற அப்படின்னா மகாவை வந்து திட்டிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நந்தினி வந்து ஒரு ஸ்பையை வந்து வச்சிருப்பாங்க. இவங்க என்னதான் பிளான் பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. அந்த லேடி வந்துட்டு மரத்து பின்னாடி நின்று மகாவும் ஜோதி விஜய் இவங்க மூணு பேரும் என்னதான் பேசுறாங்க அப்படின்னு கேட்டுட்டு இருப்பாங்க. அப்போ ஜோதி வந்துட்டு சரி நீ எங்கே தான் போன அதை மட்டும் என்கிட்ட சொல்லு அப்படின்னு கேட்க, அப்போ மகா வந்துட்டு எல்லாத்தையுமே வந்து சொல்றாங்க. இதெல்லாம் அவங்க வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. அப்போது அவங்க வந்து யோசிக்கிறாங்க, ஓஹோ நந்தினி மேடம் அதுக்காக தான் என்னை வந்து போய் பார்க்க சொல்லி சொன்னாங்களா, உடனே இந்த விஷயத்தை போயிட்டு நான் நந்தினி மேடம் கிட்ட சொல்ல போறேன் அப்படின்னு அவங்க நேராக நந்தினி கிட்ட சொல்றதுக்காக வராங்க. இன்னொரு பக்கம் விக்கி வந்துட்டு நேராக ஓடி வந்து சார் சார் அங்கே வந்து பாருங்க, விக்ரம் சார் என்ன சொல்றாருன்னு வந்து கேளுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால அவங்களும் ஒரு பக்கம் வந்துட்டு இருக்காங்க. இந்த லேடி இவங்க என்ன பேசினாங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்க வந்துட்டு நேராக நந்தினி கிட்ட அதை சொல்லலான்னு வரும்போது விக்ரம் நந்தினி கிட்ட வந்து ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காங்க. அம்மா நான் சொல்றதை செய்யறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுமா, ஏமா நீங்க இப்படி அடம் பிடிக்கிறீங்க அப்படின்லாம் பேசிட்டு இருக்கேன். அப்போ அந்த லேடி வந்துட்டு மேடம் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. விக்ரம் இந்த மாதிரி கேட்ட டென்ஷன்ல நந்தினி வந்துட்டு கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியா, என்ன முக்கியமான விஷயமா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் கோவப்படுறாங்க. அவங்க சொல்ல வரத்துக்குள்ள அதுக்குள்ள மகா, ஜோதி, விஜய்னு எல்லாருமே அங்க வந்துடுறாங்க. ஐயோ எல்லாரும் வந்துட்டாங்க, இப்போ நாம என்ன பண்றது, இப்போ மேடம் கிட்ட நாம அதை சொல்லக்கூட முடியாது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு விஜய் வந்து கேட்குறாங்க விக்ரம் கிட்ட, ப்ரோ என்னதான் ஆச்சு, என்ன ஏன் ஆர்கியூ பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ விக்ரம் வந்து சொல்றாங்க, இங்கே பாரு விஜய், எனக்கு இந்த மேரேஜ் வேணுமா வேணாமா அப்படின்னு ரொம்ப குழப்பமா இருக்கு, இதை ஏன் இவ்வளோ அர்ஜென்ட்டாக பண்ணணும் அப்படின்னு எனக்கு தோணுது, எனக்கு அதுவே வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நடந்த விஷயத்த அப்படியே சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற ஒரு கோவில் பக்கமாக நடந்து போயிட்டுருப்பாரு விக்ரம் வந்துட்டு. அப்போ தான் வந்துட்டு ஒரு பூசாரி வந்து விக்ரம் கிட்ட வந்து ஒரு ஹெல்ப் வந்து கேட்குறாங்க. தம்பி இந்த மாதிரி நான் கோவிலுக்கு வந்து கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன், எப்பவுமே வந்து விநாயகருக்கு வந்து அபிஷேகம் வந்து சீக்கிரம் பண்ணிவிடுவேன், எல்லாரும் வந்து ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுறவங்க எல்லாரும் இந்த சாமியை வந்து விநாயகரை கும்பிட்டுட்டு தான் வந்து போயிட்டு கல்யாணமே பண்ணிப்பாங்க, இது வரைக்கும் ஆயிரம் கல்யாணம் நடந்திருக்கு, இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, என்னால் வந்து தண்ணி தூக்கிட்டு வர முடியாது, அதனால குளத்துல இருந்து கொஞ்சம் ஒரு குடம் தண்ணி மட்டும் கொண்டு வந்து கொடுக்குறியாப்பா அப்படின்னு கேட்க விக்ரமும் சரின்னு சொல்கிறாங்க. சரின்னு குடத்தை கொடுத்த உடனே போயிட்டு குளத்துல இருந்து தண்ணி எடுத்துக்கிட்டு வராங்க. அப்படியே வந்து இந்த கல்யாணத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டு வராரு. எதுக்காக நாம் மகாவோட அம்மா அப்பா இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டாங்கன்னு நாம் எதுக்காக இவ்வளோ அவசர அவசரமாக ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணோம், எனக்கு என்னமோ இந்த கல்யாணம் வேண்டான்னு தோணுது, மனசுக்கே வந்து சரியாக படலை, அம்மா ஏன் இவ்வளோ அவசர அவசரமாக பண்ணுறாங்க, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு அந்த தண்ணி எடுத்துக்கிட்டு அப்படியே நேராக நடந்து போகிறாங்க. அப்போ பூசாரி அதை பார்த்துட்டு வந்து விக்ரம் வந்து கூப்பிடுறாங்க, தம்பி தம்பி எங்கே போயிட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சாரி சாமி, நான் ஒரு குழப்பத்தில் அப்படியே போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. தம்பி உங்கள் குழப்பம் தீரணும்னா நான் ஒரு சொல்யூஷன் சொல்லட்டுமா, இங்கே பாருங்கள், விநாயகர்கிட்ட உங்களோட குழப்பத்தை வந்து சொல்லுங்கள், அவர் வந்து அதை தீர்த்து வைப்பார். இன்னொரு சொல்யூஷன் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க, நீங்கள் உங்களுக்கு என்ன குழப்பமா இருந்தாலும் அதை விநாயகருக்கு முன்னாடி பூ போட்டு பாருங்கள், உங்களுக்கு ஒரு தெளிவான பதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படியே போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னதுமே பூசாரி வந்துட்டு நீங்கள் போயிட்டு உங்கள் குடும்பத்தை வந்து கூட்டிகிட்டு வாங்க, போட்டு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விக்ரம் ஓடி வந்து நந்தினி கிட்ட இந்த விஷயத்த சொல்லியிருப்பாங்க. ஆனால் நந்தினி வேண்டவே வேண்டாம் அப்படின்னு ரொம்ப பிடிவாதமாக இருக்காங்க. விஜய் ஒரு பக்கம், அம்மா பூ போட்டு பார்க்கறதுல என்னமா இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, எப்போ வேணாலும் ரெஜிஸ்டர் நம்மளை கூப்பிடுவாரு, நம்ம கல்யாணத்தை முடிச்சுட்டு போகலாம், பூ போட்டுலாம் வேன் பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா நீங்கள் இப்படி பயப்படுறீங்க, எப்படியும் கல்யாணம் நடக்க தானே போகுது அப்படின்னு சொல்ல, கல்யாணம் நடக்க தான் போகுது, எதுக்காக இப்போ அதெல்லாம் போட்டு பார்க்கணும், அதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு நந்தினி ரொம்ப பிடிவாதமாக இருக்காங்க. விக்ரம் போட்டு தான் பார்க்கணும், பூ போட்டு பார்க்காம வந்து இந்த கல்யாணத்தை நான் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் பிடிவாதமாக இருக்காரு. இதோட இந்த எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.